காட்டு மன்னார் கோயில இவ்வளவு சிறப்பான எழுச்சியான ஆரவாரமான வரவேற்பை அடித்திருக்கக்கூடிய தம்பி தம்பி பார்த்து மேல படித்து மத்தவங்க மேல சிறப்பான எழுச்சியான ஆரவாரமான வெற்றிக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய இந்த வரவேற்பை அளித்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேருடைய அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கன் வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லட்டுமா நான் எத்தனை மணிக்கு வர வேண்டியது ஏழரை மணிக்கா எட்டு மணிக்கு வர வேண்டியது இப்ப மணி ஒன்பதரையாவது வழிகளெல்லாம் காலையில காஞ்சிபுரத்தில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பிரச்சாரத்தை முடிச்சுட்டு விழுப்புரத்தில் அதன் பிறகு விருத்தாசலத்துல நம்முடைய கூட்டணி வேட்பாளர் திரு விஷ்ணு பிரசாத் அவருக்கு பிரச்சாரத்தை முடிச்சிட்டு அதன் பிறகு நம்முடைய அவர்களுக்கு பிரச்சாரத்தை ஒரு ஒரு பாயிண்டில் முடிச்சுட்டு இங்கே நான் வரும்பொழுது கொஞ்சம் கால கால தாமதமாகிவிட்டது யாரும் கோச்சிக்காதீங்க நான் நான் எது வேணும்னு காக்க வைக்கணும்னு மெதுவாக வரல வர்ற வழியிலெல்லாம் பொதுமக்கள் நம்முடைய கழக தோழர்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த நண்பர்கள் அத்தனை பேரும் வாகனத்தை மறித்து கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க போகிறது உறுதி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்குவது உறுதி அதுவும் நம்முடைய சிதம்பரம் தொகுதியில் அண்ணன் எழுச்சி தமிழ் அண்ணன் திரு திருமாவன் அவர் ஜெயிக்க போகிறது உறுதி அப்படின்னு எங்களை வாழ்த்தி அனுப்பி வச்சுருக்கிறாங்க அதை இங்கே வந்து பார்த்தோன்னே நான் என்ன நினச்சேன்னா மணி எப்படி ஒம்பதரை ஆயிடுச்சு பெருசாக ஒன்றும் கூட்டம் இருக்காது கூட்டம் கலைஞருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தா நான் எதிர்பார்க்காத அளவிற்கு கூட்டம் இன்னும் சொல்ல போனால் நான் கடந்த கடந்த ஏழு நாட்களாக பதினஞ்சாவது தொகுதி இது நான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுற பதினஞ்சாவது தொகுதி ஏழு நாட்களில் நான் சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் உள்ளர்த்தத்தோட சொல்கிறேன் உழ உணவுபூர்வமாக சொல்கிறேன் இருந்து சொல்கிறேன் இது வரைக்கும் எந்த தொகுதியிலையும் இவ்வளவு பெரிய எழுச்சியை இவ்வளவு பெரிய கூட்டத்தை இவ்வளவு பெரிய வரவேற்பை இது வரைக்கும் எந்த தொகுதியிலும் நான் பார்க்கல அதற்கு முழு முழு காரணம் நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் தோழர்கள் தான் வருகின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் காட்டு காட்டுமன்னார் கோயிலில் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றான் இருக்கு அதுக்குள்ள பேசி முடிச்சான் நம்முடைய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வெற்றி இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியிடக்கூடிய விடுதலை கட்சிகள் சார்பாக வேட்பாளர் நம்முடைய முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி நம்முடைய கழக கழக தலைவர் தமிழக முதல்வருடைய தளபதி என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் அண்ணன் தமிழ் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பாறை சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு சி வே கணேசன் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சேர்ந்த மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு மா சிந்தனை செல்வன் அவர்களே மாவட்ட கழக பொருளாளர் சகோதரர் திரு எம் ஆர் கே பி கதிரவன் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளே மாநில இளைஞர் துணை செயலாளர் சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களே சகோதரர் ஆனந்த் குமார் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர்கள் முத்துசாமி ராமலிங்கம் தங்க ஆனந்தன் கோவிந்தராஜன் சோழன் கோவிந்தசாமி நடராஜன் திருமூர்த்தி செந்தில் பேரூர் கழக செயலாளர்கள் திரு கணேசமூர்த்தி செல்வகுமார் அன்வர் சதாத் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே நிர்வாகிகளே ஒன்றிய குழு தலைவர் திருமதி சகதியா பர்வீன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு மதியழகன் முத்துக்குமார் மணிகண்டன் குட்டிமணி ஜெகன் பிரபு அன்பழகன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே உறுப்பினர்களே மாநகர இளைஞரணி அமைப்பாளர் திரு ஜெயமணி மற்றும் துணை அமைப்பாளர்களே நம்முடைய இந்தியா கூட்டணியை சேர்ந்த தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேரியக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சேர்ந்த என் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே கழகத்துடைய பெரியோர்களே வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே தங்கைகளே உங்க அத்தனை பேருக்கும் முக்கியமா முத்தமிழி டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது நமது வேட்பாளர் அண்ணன் தோல் திருமவனன் அவர்கள் இதே சிதம்பரம் ஐநூறு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு அப்போ அப்போ சின்ன புதுசு புதுசு சரியா இப்ப பாரம் சின்ன நேஷனல் நியூஸ் ஏன் சொல்றேன்னு தெரியுதா ஏன் சொல்றேன்னு தெரியுதா அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மளை பழிவாங்குதுன்னு பாருங்களேன் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா இந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகளை என்ன சின்னம் கேட்டாலும் கொடுத்துட்றாங்க ஆனால் எதிர்கட்சிகள் நாம் என்ன சின்னம் கேட்டாலும் கொடுக்கறதில்லை ஆனால் இன்னைக்கு அவங்க கொடுத்துருந்தா கூட கொடுத்துருந்தா கூட இவ்வளோ பெரிய செய்தியாக இருக்காது நான் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திரும அண்ணன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கும் வழக்கறிஞனைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்கிறேன்

பாதி பாதி வெற்றி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன் பான சின்னத்தோட வந்திருக்குறேன் சரியா இப்போ இந்த பான சின்னத்தை சென்ற முறை நாலு நாலு நாலாயிரத்தி எட்நூறு வாக்கு வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சிங்க இந்த முறை நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு அண்ணனை எதிர்த்து எந்த கொம்மை நின்றாலும் டெப்பாசிட் காலியாகணும் செய்வீங்களா நிச்சயம் செய்வீங்களா நம்பிக்கை எனக்கு அதே மாதிரி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வேட்பாளர் இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் அவர்களூறு வாக்குகள் வித்தியாசத்துல நீங்க தான் வெற்றி பெற வச்சீங்க அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதிகளில் இந்த மூன்று வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்ற காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில் நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் உழவர் சந்தை புதிய உழவர் சந்தை திறக்கப்பட்டுள்ளது கள்ளிப்பாடி கள்ளிப்பாடி காவனூர் உயர்மட்ட மேம்பாலம் கட்டுகின்ற பணி இருபத்தி ஏழு கோடியே இருபத்தி ஏழு கோடியே இருபது லட்சம் இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்று வருகிறது திருமுட்டம் பேரூராட்சியில் ரூபாய் பன்னெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் விநியோக மேம்பாட்டு பணிகளுக்காக அடிக்கல் நாட்டு ஆழ்துளை கிணறு தோண்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் பெரியார் நகர் மற்றும் அன்னை தெரசா தெரு தார் சாலை அமைக்கும் பணி முடிக்கப்பட்டுள்ளது கலைஞர் நகர் மே நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் வசந்தம் நகர் மற்றும் கோட்டைமேடு பெத்தேல் தெரு ஆகிய இடங்களில் பேவர் பிளாக் அமைக்கின்ற பணி சாலை அமைக்கின்ற பணி முடிக்கப்பட்டுள்ளது இதெல்லாம் நாம செஞ்சிருக்க கூடிய சாதனைகள் இந்த மூன்று வருஷத்துல இந்த முடிய காட்டு மன்னார் கோயில் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் நான் ஒன்னு சொல்லட்டுமா அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களோட மிகப்பெரிய ஃபேன் நான் அவர் மட்டும் அவர் எனக்கு சட்டமன்றத்தில் எனக்கு எதிர்க்க தான் உட்காந்துருப்பாரு அவர் மட்டும் பேசுனாருன்னா நம்முடைய முதலமைச்சர் வெளியில அவரோட ரூம்ல இருந்தா கூட உள்ள வந்து உட்காந்துருவார் என்ன பேசுறார் அந்த அளவுக்கு அவர் பெயரை போலவே சிந்தனை செல்வனை போலவே அவ்வளவு அழகாக பேசுவார் அவருடைய அவருடைய மிகப்பெரிய தான் அவர் பேசி பேசியே அவர் அழகாக பேசி பேசியே கருத்தாக பேசி பேசியே முதலமைச்சர் முதலமைச்சர்கிட்ட தன்னுடைய தொகுதிக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் கேட்டு வாங்கிடுவார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர் நீங்க பெற்றிருக்கிறீங்க இப்போ நம்முடைய இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையை நம்ம வெளியிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலும் பொழுது தேர்தல் அறிக்கை வெளியிடுவார் வெளியிட்டு என்ன சொல்லுவார் சொல்வதை செய்வோம் செய்வதை தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமழிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்போ அவருடைய வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரை போலவே சொல்வதை செய்வார் செய்வதை தான் சொல்லுவார் இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு என்ன சொல்லிருக்கிறாரு இப்ப பெட்ரோல் இப்போ கேஸ் சிலிண்டர் வில மகளிர் இங்க வந்துருக்கீங்கம்மா கேஸ் சிலிண்டர் வில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்னம்மா வில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் வெலை எவ்வளவு

மறுபடியும் அவர் வந்துட்டார்னா வரமாட்டார் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது வந்துட்டார்னா நான் சொல்றவா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துவார் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கார் இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் அது மட்டும் இல்லை பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை நாளுக்கு நாள் ஏறி இருக்கு இப்ப நம்முடைய தலைவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி இன்னொரு வாக்குறுதி மிக மிக முக்கியமான வாக்குறுதி இப்ப இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல அதில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள் சுங்க சாகுபடிகள் அனைத்தும் அகற்றப்படும் இனிமே நேஷனல் ஹைவேஸ்ல போறதுக்கு ஒன்றிய அரசுக்கு காசு கட்ட தேவை இல்லை அப்படின்ற வாக்குறுதியும் கொடுத்துருக்காரு இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா நிச்சயம் செய்வாரா இப்போ நான் ஒன்னே ஒன்னு கேட்கிறேன் நாம செஞ்ச சாதனைகளை சொல்கிறோம் செய்ய போகிற திட்டங்களை சொல்கிறோம் தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கிறோம் தலைவர் ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கடும் நிதி நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம் வந்தோடனே என்ன பண்ணார் முதல் கையெழுத்து என்னம்மா தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன கையெழுத்து என்னம்மா பண்ணார் மகளிருக்கு மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா உபயோக உபயோகிக்கலாமா கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்துல மகளிர் மட்டும் நானூத்தி அறுபத்தி கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீங்க எவ்வளவு நானூத்தி அறுபத்தி கோடி இதை நான் ஒரு கிண்டலுக்காக சொல்லலமா நகைச்சுவைக்காக சொல்லல அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி ஒரு அரசு ஒரு திட்டத்தை சொல்லுதுன்னா அதை எத்தனை பேர் அதிகமாக உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த ஆட்சியுடைய வெற்றி அதுதான் அந்த முதலமைச்சருடைய வெற்றி அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி புரிஞ்சுதான் அதே மாதிரி இன்னொரு திட்டம் உங்களுக்கு தெரியும் ஒரு இரநூறு ஆண்டு இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்க நிறைய மகளிர் வந்திருக்கீங்க ஆண்களுக்கு சமமா மகளிர் வந்திருக்கீங்க ஆனா ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது உரிமை கிடையாது பெண்கள் பெண்கள் யார்கிட்டயும் பேசக்கூடாது பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது இன்னும் சொல்லணும்னா பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை இந்த தடையெல்லாம் தான் தந்தை பெரியார் அவர்கள் தான் இறக்கிற வரைக்கும் தான் வரைக்கும் பெண்களுடைய விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் கல்வி கற்கணும் சொந்த கால நிற்கணும்னு போராடியவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாரு முத்தமிழங்க கலைஞர் அவர்கள் அவர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு அதாவது பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க படிக்கிறாங்க பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அதோட நிப்பாட்ட கூடாது காலேஜுக்கு போன கல்லூரிக்கு போய் படிக்கணுங்கிறதுக்காக அப்படி போய் படிச்சா அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அந்த திட்டத்தை அறிவிச்சா இது லட்சம் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் அதே மாதிரி ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் திட்டத்தை உருவாக்கி ஆண்களும் கல்லூரியில் படிக்க போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் தலைவர் சொல்லியிருக்கிறார் இன்னொரு முக்கியமான திட்டமா இதுதான் இது வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லாத திட்டம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதல் முதல் அமல்படுத்தப்பட்ட திட்டம் நான் சொல்றேன் காலையில் விடிய காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு சீக்கிரமாக எந்திரிச்சு வேலைக்கு போகிற பெற்றோர்கள் இருக்காங்க அவங்க காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது குழந்தைக்கு சாப்பாடு விட்டுறதுக்கு நேரம் இருக்காது அமுச்சு விட்ருவாங்க பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்ருவாங்க அமுச்சு விட்டுட்டு அதே நினப்பாக இருப்பாங்க இவன் வெறும் வயதில் போனானே இவன் படித்தானா தூங்குனானா கிளாஸ் ரூமுக்கு போனானா அப்படின்னு அதே நினைப்பில் இருப்பாங்க அதை போக்குறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தின் மூலமாக ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் பதினெட்டு லட்சம் மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டிருக்கு இப்போ பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் அத்தனை பேரும் வாழ்த்துறாங்க என்ன சொல்றாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு என் குழந்தை ஸ்கூலுக்கு போச்சுன்னா அவனுக்கு சாப்பாடு போட்டு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு இதுதான் திராவிட மாடல் அரசு

ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அரசு தான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு இதற்கெல்லாம் முத்தாய் பாகமாக ஒரு திட்டம் இது தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம் நம்மளுடைய தலை எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் இதை செய்யவே முடியாதுன்னாங்க அது என்ன திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுக்குறாங்க மகளிர் வந்திருக்குறீங்க எத்தனை மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்குறீங்க பாதிக்கு பாதி பாதிச்சுமா அதாவது நான் நான் சொல்றேன் விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தான் விண்ணப்பிச்சாங்க இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு இது சாதாரண திட்டம் கிடையாது விண்ணப்பிக்கணும் விண்ணப்பிச்சு சரி பார்க்கணும் வெரிஃபிகேஷன் பண்ணணும் எனக்கு தெரியும் உங்க மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு கேக்குது நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு வந்துருச்சு பக்கத்து வீட்டு தோழிக்கு வரல எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்ற சில குறைகள் இருக்கு கரெக்டா இந்த திட்டத்தை நான் சொல்றேன் இது தேர்தல் நேரம் இது தேர்தல் நேரம் இது ஆரே மாசத்துல இவ்வளவு கொடுத்துருக்கோம் ஏமா ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுக்க தெரிஞ்ச முதல்வருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிருக்கு கொடுக்க தெரியாதா கொடுக்க மனசு வராதா கண்டிப்பா கொடுப்பா நான் சொல்றேன் இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல இதன் குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் இந்த திட்டம் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக வந்து சேரும் அதற்கு நான் உறுதிமொழி கொடுக்குறேன் நாம இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கோமா இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கிறோம் இவ்வளவு பெருமையா சொல்றோம் எதிர்த்தரப்புல ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் பத்து வருஷமா நம்முடைய நாட்டை இருக்காரு இந்தியாவை ஆண்டு இருக்காரு சரியா ஏதாவது ஒண்ணு உருப்படியா தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரா ஏதாவது செஞ்சிருக்காராமா தமிழ்நாட்டில் சென்ற டிசம்பர் மாதம் மிக்சாம் புயல் அடிச்சதுமா ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சது சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி ஆறு மாவட்டங்கள் முழுகிடுச்சு மிகப்பெரிய உயிர் பலி சாலைகள்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு ஆடு மாடுகள் அடிச்சிட்டு போயிடுச்சு விவசாய இழப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பு நம்முடைய தலைவரானா கொடுத்தாரு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு வீடு வீடு எழுந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு ஆனா இது வரைக்கும் நம்ம ஒன்றிய அரச கேட்டுக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு இழப்பீடு கொடுத்துருக்கோம் முப்பத்தி இவ்வளவு பெரிய தேசிய பேரிடர் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தேவைன்னு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலாம்மா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல அதனால தான் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு நாம் புதுசாக ஒரு பேர் வச்சிருக்கோம் இனிமே நீங்க அவரை பேரை சொல்லி எல்லாம் கூப்பிடக்கூடாது சரியா இனிமே அவர் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது இனிமே அவரோட பேர் என்ன தெரியுமா தெரியுதா இதுதான் இனிமே அவரோட பேரு பேர் சொல்லுங்க மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா திருப்பி சொல்லுங்க மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசாவுக்கு பாடம் நடத்தணுமா வேணாமா இதுவே செல்லா காசுதா ஜூன் நாலுக்கு அப்புறம் அவரும் செல்லா காசுதா இது ஏன் இது ஏன் இருபத்தி ஒன்பது பைசாங்கிறதுக்கும் நான் அவருக்கு ஏன் இருபத்தி ஒன்பது பைசான்னு பேர் வச்சிருக்கோம்ல அதுக்கும் நான் காரணம் சொல்றேன் ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் நாம கட்டுற ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க வெறும் இருபத்தி பைசா பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாங்க தமிழ்நாட்டை மட்டும் வஞ்சிக்கிறாங்க என்னென்ன தேவையோ அத்தனை இழப்பீடும் கொடுத்திருக்கிறார் ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தாரா வெள்ளம் வந்து நீட் தற்கொலை இருபத்தி ரெண்டு குழந்தைங்களை பார்த்தாரா எதுக்காவது வந்தாரா ஒன்னே ஒன்னுக்கு தான் வந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி நல்லா வட வட ஒன்று சுட்டுட்டு அவரும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து வடைய சுட்டுட்டு வட பொதுவாக என்ன சொல்லுவாங்க வடை சுட்டு தருவாங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் திரும்ப ஒன் இருபத்தொம்பது பைசா என்ன தெரியுமா பண்ணுவார் வடை சுட்டுட்டு அவரே சாப்பிடுவார் அந்த அந்த வடையும் நமக்கு கொடுக்க மாட்டார் அந்த வரைய நமக்கு கொடுக்க மாட்டாரு கல்லா நானே மறந்தாலும் இதுதான் வந்து இருபத்தொன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து மதுரையில் வச்ச எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி வச்சது ஒரே ஒரு கல்லு அந்த நான் புடுங்கிட்டு வந்துட்டேன் இப்போ என்னன்னா இப்போ கல்லை காணும் தேடிட்டு இருக்காங்க நான் சொல்லிட்டேன் நான் தெளிவா சொல்லிட்டேன் நீங்க வந்து மருத்துவமனை கட்டுற வரைக்கும் இந்த கல்லை நான் பத்திரமா வச்சுக்கிறேன் கண்டிப்பா இந்த கல்லை நீங்க மருத்துவமனை கட்டி முடிச்ச உடனே தரேன் அப்படின்னு இதுல ஒண்ணு பாருங்கம்மா நான் வந்து கடைசி நாலஞ்சு நாளா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் எங்களுடைய எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசாவை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஆனா அவர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு யாருக்கு தெரியுமா கோவம் வருது யாரு கோவம் வருது பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது அவருக்கு அவர் சொல்றாரு எப்ப பார்த்தாலும் உதயநிதிக்கு இதே வேலை எப்ப பார்த்தாலும் கல்ல காட்டுறாரு கல்ல காட்டுறாருன்னு நானாவது தான் காட்டினேன் நீங்க எதை காட்டினீங்க இன்னொன்னு சொல்றாருமா அதாவது நான் எப்பவுமே பேசினதையே பேசிட்டு இருக்கேன் நான் பேசினதே பேசிட்டு மாத்தி பேசணுமா அவர மாதிரி பேசுறதுக்கு நான் பச்சோந்தியா நான் பேசினதை தான் பேசுவேன் நான் பெரியாருடைய கொள்கையை தான் பேசுவேன் நான் அம்பேத்கருடைய கொள்கைகளை தான் பேசுவேன் நான் சமூக தான் பேசுவேன் நான் சமத்துவம் தான் பேசுவேன் நான் சிஏ சட்ட வேகான்னு தான் பேசுவேன் எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு பேசுவேன் எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம் தான் பேசுவேன் திரு இடம் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே உங்களை மாதிரி நான் பச்சோந்தி கிடையாது நீங்க நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க மோடியை பார்த்தா படுத்துருவீங்க அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் நடிப்பீங்க சசிகலாமாவை பார்த்தா முட்டி போட்டு அவங்க தப்பா பேசாத முட்டி போட்டு அவங்க காலை பிடிச்சி கடைசியில் அவங்க காலையே வாரி விட்டு தான் இப்போ சொல்றாருமா நேத்து சொல்றாரு இதுல என்ன தப்பு இருக்கு சூடு தொடர்ந்து இருந்தா இந்தியாவில் எந்த முதலமைச்சராவது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கானா எந்த முதலமைச்சராவது இந்த வார்த்தையை சொல்லிருக்காரா இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர் ரொம்ப குழந்த மாதிரி சொல்றாரு ஆமாங்க எனக்கு என்னங்க அவங்க என்ன மூணாவது மனுஷனா நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் முதலமைச்சர் ஆனேன் நான் நான் இப்போ கேட்குறேன் அவங்க தான் மூணாவது மனுஷன் இல்லை அம்மா யார் சசிகலா அம்மா தான் மூணாவது மனுஷன் இல்லை இல்லை தைரியம் தான் திருப்பி போய் அவங்க காலில் விழுந்து பாருங்க பார்ப்போம் எட்டி ஒரே உத அந்த அம்மா ஏன்னா என்ன தெரியுமா பண்ணாரு அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆகி அந்த அம்மா காலே வாரி விட்டாரு கேட்டார் நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னாரு அப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட அதாவது நீ பேசிட்டு போயிரு அப்புறம் போலீஸ் ஏன் மேல கேஸ் போடுற கே கேஸுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது நான் கலைஞர் பேர எல்லாத்தையும் பாத்துமே என்ன நடுவில் ஒரு விஷயம் பேசுனதுக்காக கோர்ட்ல வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு சொன்னாங்க நான் சொன்ன மன்னிப்புலாம் நான் கேட்க முடியாது நான் பேசுனது பேசுனது தான் நான் எதுவும் தப்பா பேசல எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவர்கள்லாம் வருஷ கணக்கா பேசிட்டு இருக்காரு நான் பேசணும்னு வந்து மன்னிப்பு கேளுனாங்க நான் சொன்ன கலைஞர் பேரை நான் சொன்ன சொன்னதா நான் இது தப்பா சொல்ல சமுதாயத்துல அனைவரும் சமம் எந்த ஏற்ற தாழ்வும் கிடையாது எந்த ஜாதி மதம் ஏற்ற தாழ்வு கிடையாது உலகத்துல பிறப்போக்கும் மெல்லா உயிர்க்கும் நான் சொன்னேன் அதுக்குள்ள அதை பொய்யா பரப்பி பொய்யா பரப்பி நான் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி என் தலைக்கு வேலையெல்லாம் வச்சாங்க ஒரு சாமியார் அஞ்சு கோடி இன்னொரு சாமியார் பத்து கோடினா உதயநிதியோட தலையை சீவி கொடுங்க பத்து கோடி கொடுக்குறேன்னா நான் சொன்னேன் ஐயோ ஏன் தலையை சீவிறதுக்கு எதுக்கையா பத்து கோடி பத்து ரூபா சீப்பு கொடுத்தா நானே சீவி கொடுத்துட்றேன் அப்படின்னா நான் சொல்றேமா இப்போ இந்தியாவில் ஒன்றிய பிரதமர் திரு மோடி இருக்கார்ல அவரால் அவர் சொல்றாரு வாழ்றது திமுக தமிழ்நாட்டில் வாழ்றது திமுக குடும்பம் மட்டும்தான் கலைஞர் குடும்பம் தான் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு ஆமா கலைஞர் குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு ஏன்னா இங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான் சவால் இந்த மூணு வருஷத்துல நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆட்சியில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு திட்டத்தில் யாராவது ஒருத்தர் பயனாளிகள் இருப்பாங்க அதனாலதான் ஒன்றிய பிரதமர் ஒன்பது பைசா உங்களால வாழ்ந்தது ஒரே ஒருத்தர் தான் உங்களால பணக்காரரானது ஒரே ஒருத்தர் தான் யாரு அவர் பேரு அதானி உலக பணக்காரர் பட்டியல்ல இரண்டாவது இடம் திரு மோடி இருபத்தி ஒன்பது பைசா ஆட்சிக்கு வந்து இந்த ஒன்பது வருஷத்துல அசுர வளர்ச்சி ஆமா ஒரு அரசு பொதுத்துறை ஆரம்பிப்பாங்க இப்ப கலைஞர் பாத்தீங்கன்னா தனியார் துறை கிட்ட இருந்த பஸ் விலை அதிகமா வைப்பாங்க டிக்கெட் விலை அதிகமா வைப்பாங்கிறதுக்காக அதை வந்து பொதுத்துறை ஆக்கினாரு ஏன்னா பொதுமக்கள் வந்து அதிகமா உபயோகப்படுத்தணும் கம்மி விலையில பயணம் பண்ணணும்னு பொது அரசு தனியார் துறைய பொதுத்துறை ஆக்கினாங்க ஆனா ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தொன்பது பைசா என்ன தெரியுமா பண்ணாரு தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறையும் தூக்கி தனியார் துறை கொடுத்துட்டாரு இப்ப வந்துருச்சுமா அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு அதானி போர்ட் வந்துருச்சு அதானி துறைமுகம் வந்துருச்சு அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் பறிச்சிருக்கக்கூடிய திரு இருபத்தி பைசா அவர்களுக்கும் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களுக்கும் பாடம் கத்து கொடுக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமகனுடைய பெயர் அதற்கு பக்கத்துல அதற்கு பக்கத்துல நம்முடைய அதற்கு பக்கத்துல நம்முடைய பானை சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம் பானை சின்னம் இதெல்லாம் போடுறீங்க அது பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும் அதுல போடுறீங்க பாருங்க ஒரு ஓட்டு அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு செய்வீங்களா நிச்சயம் செய்வீங்களா உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் பண்போடு கேட்கின்ற கேட்டுக்கொள்கின்றேன் பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன் இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவரை ஜெயிக்க வச்சு வெற்றி பெற செய்யுங்கள் இந்தியாவை காப்போம் இந்தியாவை காப்போம் நன்றி வணக்கம்